நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்து தரும் என அமைச்சர் thangam thennarasu குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
உத்தரவின்படி மாஞ்சோலையில் குறிப்பாக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் தரப்படும் என திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் thangam thennarasu அறிவித்து வெளியிட்டிருக்கிறார். மாஞ்சோலையில் உள்ள பிபிடிசி தேயிலை நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் கால குத்தகை வருகின்ற பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று முடிவடைந்து முடிவடைவதை கருத்தில் கொண்டு நிறுவனம் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொழிலாளர்களுக்கான விருப்ப ஓய்வு திட்டத்தை அறிவித்தது. அப்போது அரசு சார்பில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரால் சேரமாதேவி சார் ஆட்சியர் தலைமையில் தொழிலாளர் நலத்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை மற்றும் அங்குள்ள தொழிற்சங்க பிரதிநிதிகளை நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தது. மேலும் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய விருப்ப ஓய்வில் செல்ல நிறுவனம் கட்டாயப்படுத்தினால் தொழிலாளர் நலத்துறை புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தற்போது முதலமைச்சர் அவர்களின் மாஞ்சோலை தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மூலம் பெறப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு தரப்பினரின் கோரிக்கை உள்ளிட்டவைகளை விரிவாக பரிசீலித்து அவர்களுக்கு அரசின் சில விதிகளை தளர்வு செய்து பல்வேறு உதவிகளை வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி பார்த்தீர்கள் என்றால் கிராம பகுதிகளில் குடியேற விருப்பம் வீடற்ற தொழிலாளர்களுக்கு தற்போதைய அரசு விதிமுறைகளை தளர்வு செய்து சிறப்பினமாறு கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் கட்டப்பட்டு தயார் நிலையில் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் உள்ள இருநூற்றி நாற்பது அடுக்குமாடி வீடு மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி பகுதியில் பணி பணி முடிவடையும் நிலையில் உள்ள அடுக்குமாடி வீடுகள் ஆகியவற்றை முன்னுரிமை அடிப்படையில் விருப்பமுள்ள ஏற்கனவே வீடு இல்லாத மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு விலையின்றி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள் ஐம்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட பட்டியல் இனத்தை சார்ந்த வாழ்வாதார வசதி தேவைப்படும் தொழிலாளர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் புதிய தொழில் தொடங்க முப்பத்தி ஐந்து சதவீத மானியம் மற்றும் ஆறு சதவீத வட்டி சலுகையுடன் சுய தொழில் தொடங்க கடன் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதர பிரிவுகளை சார்ந்த தொழிலாளர்களுக்கு புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் கீழ், அதாவது நீட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து சதவீத மானியம் மற்றும் மூன்று சதவீத வட்டி சலுகையுடன் அதிகபட்சமாக எழுபத்தைந்து லட்சம் வரை சுய தொழில் தொடங்க கடன் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலம் மற்றும் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார மையம் மூலம் திறன் பயிற்சி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திறன் பயிற்சி முடிந்தவர்களுக்கு தனியார் துறையில் உரிய வேலை வாய்ப்பு பெற்று வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சிறிய பால் பண்ணைகள் அமைத்தல், கறவை மாடுகள், ஆடுகள் வாங்குவதில் ஆகியவற்றின் ஆவின் நிறுவனம் மற்றும் கூட்டுறவுத்துறை மூலம் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு மூலம் ஒரு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வரை சிறு கடன்கள் வழங்கப்படும் என்றும், பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கல்வி பாதிக்காத வகையில் அவர்கள் விரும்பும் விரும்பும் அரசு பள்ளி அவர்களை சேர்க்கவும், அரசு விடுதிகளில் முன்னுரிமை அடிப்படையில் சேர்க்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் குடியேற விரும்பும் முகவரிக்கு அவர்களது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவை சிறப்பு முகாம்கள் மூலம் சிரமமின்றி மாற்றம் செய்து தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு நிறுவனம் வழங்க வேண்டிய மீதமுள்ள எழுபத்தி ஐந்து சதவீத கருணைத் தொகை நீதிமன்ற உத்தரவின்படி வழங்கப்படும் வழங்கிடவும், அவர்களுக்கு விதிப்படி வழங்கப்பட வேண்டிய மாதாந்திர ஓய்வூதியம் உள்ளிட்ட அனைத்து சட்டப்பூர்வ பலன்களும் முறையாக வழங்கப்படுவதை உறுதி உறுதி செய்திட தொழிலாளர் நலத்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மா அதாவது தொழிலாளர்களுக்கும் தமிழக அரசின் அனைத்து சலுகைகளும் வழங்குவதற்கான அந்த அறிக்கையை முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின்படி மாவட்ட பொறுப்பில் உள்ள thangam thennarasu அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி தீபா.